வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டேயா வந்து கன்சிடர் பண்றோம். WHO வந்து மொத்தமா 11 டைப் ஆஃப் டிசீஸை வந்து வேர்ல்டு லெவல் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக டேட்ஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த 11 வகையில இந்த ஹெப்படைட்டிஸ் ரிலேட்டட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து ஒன்று. இது வந்து 2010ல தொடங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 15 வருஷம் ஆச்சு. இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கு என்ன பர்பஸ்ன்னு பாக்குறப்ப, இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸா இருக்கட்டும், ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ், இந்த ரெண்டு வைரஸ்னால டெத் ரேட் வேர்ல்டுல ஹையஸ்ட் 1.46 மில்லியன் டெத். இப்ப ஹெச்ஐவில கூட இந்த 1.3 மில்லியனா காமிக்குது. டியூபர்குலோசிஸ்ல அது இன்னமும் குறையுது, 1 மில்லியன் ஆகுது. மலேரியால 0.5 மில்லியன். ஸோ இந்த மாதிரி டெத்து வந்து என்னென்ன ரேஞ்ச் பிரகாரம் the rate, death ரேட்டுன்னு சொல்லுவோம், அது வச்சு பார்க்குறப்ப உலகத்துல அதிகமான டெத்து வந்து இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ்ல காஸ் பண்றதுக்கு ஒரே ரீசன் இந்த டூ வைரஸ். இப்படிப்பட்ட ஒரு வைரஸை பத்தி பப்ளிக் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை எப்படி நம்மளுக்கு வராம இருக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், ஏதாவது வேக்சின் இருந்தா அதை பத்தி தெரிஞ்சு அதை பத்தி போட்டுக்கிறணும். இதே மாதிரி எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க, இது எப்படி ஒரு ஆள்கிட்ட இருந்து அடுத்த ஆளுக்கு பரவுது, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் 20th July வந்து வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டேயா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் டேயை அனௌன்ஸ் பண்ண காரணம், இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இவ்வளோ ஒரு டெட்லி வைரஸ் கண்டுபிடிச்சது நோபல் லாரேட்டா ப்ளம்பார்க். அவர் தான் இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸை மாத்திரம் கண்டுபிடிக்காம அதுக்குரிய வேக்சின் அந்த இது கண்டுபிடிச்சது. இந்த வைரஸ் வராம நம்ம தடுத்துக்கணும்னா எல்லாருமே இந்த வைரஸ் இருக்கான்னு பிளட் செக்அப் பண்ணணும். Because இந்த வைரஸ் வந்து எந்த ஒரு சிம்டமும் நம்ம உடம்புல கொடுக்காது. அந்த வைரஸ் இல்லைன்னா நம்ம வந்து வேக்சின் போட்டுக்கிறோம். நேஷனல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் சொல்லுவோம் இந்தியாவுடையது. இதுல வந்து பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் 2000 இயர்ஸ் அந்த அதுக்கப்புறம் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் வேக்சின் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி 2000க்கு முன்னாடி பிறந்த குழந்தைகளுக்கு வந்து வேக்சின் வந்து ஆப்ஷனலா இருந்தனால யார் யாரு அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு முன்னாடி இருக்கிறோமோ எல்லாரும் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இருக்கா சி வைரஸ் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தடுப்பூசி போடுறது மூலமா இந்த வைரஸ் நம்மளுக்கு வராம நம்மளை காத்துக்கலாம். ஹெப்படைட்டிஸ் பி வைரஸா இருக்கட்டும், ஹெப்படைட்டிஸ் சி வைரஸா இருக்கட்டும், இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு கேட்டா இருக்குது. இதுல வந்து ஹெப்படைட்டிஸ் சி வைரஸுக்கு ஃபென்டாஸ்டிக் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஒன்லி 3 months தான் அந்த ட்ரீட்மெண்ட். டெய்லி ஒரு டேப்லெட் 90 days எடுத்துட்டாலே அந்த வைரஸை நம்ம பாடியிலிருந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிட முடியும். பட் இப்போ டேக் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்ன்னு பார்க்குறப்ப ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் அது வந்து மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து லைஃப் லாங் கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த டேப்லெட்டை நிப்பாட்டிட்டோம்னா அந்த வைரஸ்னுடைய மல்டிப்ளை ஆகி அவங்களுக்கு லிவர் டிசீஸை கொண்டு வந்துடும். அதனால நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த பி வைரஸுக்கு வராம இருக்கிறதுக்கு வேக்சின் இருக்கு. ஸோ தடுப்பூசி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா சி வைரஸுக்கு தடுப்பூசி கிடையாது. ஸோ அது நம்மளுக்கு வந்துருச்சுன்னா அதுக்குரிய டேப்லெட்டை 90 days எடுத்து நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். முக்கியமா இது வர்றது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ஆர் அன்சேஃபா இந்த நீடில், ஒருத்தவங்க கொடுத்த நீடில் யூஸ் பண்ணிக்கிறது, மூணாவது வந்து இந்த அன்ப்ரொடெக்டட் செக்ஸ், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால வர்றதுனால அதையெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.